கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த நாள் தியானத்தை ஒரு கேள்வியோடு நான் ஆரம்பிக்க விரும்புகிறேன். நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறீர்களா? ஒருவேளை இந்த கேள்வியை நான் கேட்டவுடன் நீங்கள் எல்லாரும் நினைத்திருக்கலாம், ஆம், நான் ஆண்டவருடைய பிள்ளைதான், ஏனென்றால் அவர் என்னை அவருடைய இரத்தத்தினால் கழுவி மீட்டிருக்கிறார், என் பாவங்களிலிருந்து என்னை விடுதலையாக்கி இருக்கிறார், ஆகவே நான் அவருடைய பிள்ளைதான் என்று சொல்லலாம். ஆனாலும் இன்றைக்கு அப்படி இருக்கிறோமா என்பதை நாம் சற்று ஆராய்ந்து பார்க்க போகிறோம். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 44ஆம் 45ஆம் வசனம். உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இப்படி செய்வதினால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராயிருப்பீர்கள். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இங்கே ஆண்டவருடைய புத்திரராய், அதாவது பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இரண்டு பேருக்காக நாம் ஜெபிக்க வேண்டுமாம். அதாவது நம்முடைய தேவைக்காகவோ நம்முடைய ஆசிர்வாதத்திற்காகவோ மட்டும் அல்ல. இங்கே சொல்லுகிறது, உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். இது மிகவும் கடினமான காரியம்தான். ஒருவர் கஷ்டப்படுவதை பார்க்கும்போது நாம் ஜெபம் செய்து விடலாம், அது சாதாரண காரியம். ஆனால் ஒருவர் நம்மை ஏதாகிலும் சொல்லிக் கொண்டே இருக்கும் போது, நம்மை திட்டிக் கொண்டே இருக்கும் போது, நம்மை தவறாய் மற்றவர்களிடம் பேசிக் கொண்டிருக்கும் போது, அல்லது பல வார்த்தைகளை சொல்லி நம்மை காயப்படுத்தும் போது, அப்படிப்பட்டவர்களுக்காக ஆண்டவரே அவர்களை ஆசிர்வதியும் என்று நம்மால் ஜெபிக்க முடியுமா என்றால் மிகவும் கடினமான காரியம்தான். ஆனால் நாம் அப்படிப்பட்டவர்களுக்காக ஜெபிக்கும் போது ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருப்போமா? இரண்டாவது, துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபிக்க வேண்டுமா? நம்மை நாம் கஷ்டப்படுவோம் என்று தெரிந்தே சில பேர் நம்மை கஷ்டப்படுத்தலாம், நம்மை காயப்படுத்தலாம். நாம் துன்பப்படுகிறோம் என்று அறிந்து அது அவர்களுக்கு மகிழ்ச்சியாய் இருக்கிறது என்று அதை திரும்ப திரும்ப செய்யலாம். அப்படி இருக்கிறவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டுமா? எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த ரெண்டு காரியமும் மிகவும் கடினமானதுதான். ஆனால் நாம் இதை செய்யும் போது பரலோகத்தில் இருக்கிற பிதாவுக்கு பிள்ளைகளாய் இருப்போமா? அப்படி என்றால் இதை செய்ய தவறினால் என்ன அர்த்தம்? அவருக்கு பிள்ளைகளாய் இருக்க மாட்டோம் என்பதுதான். எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டால் நாம் அவருடைய பிள்ளைகள் தான், உண்மை, அதில் மாற்றம் இல்லை. ஆனால் அவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் என்றால் உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக, உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக நீங்கள் ஜெபம் செய்யும் போதுதான் அவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை அவர் உணர்ந்து கொள்வார். ஆகவே இந்த நாளில் நமக்காக ஜெபிப்பதை சற்று ஒதுக்கிவிட்டு இதையெல்லாம் செய்யும் ஆண்டவரே என்று ஜெபித்திருக்கிறோமே, அதை கொஞ்சம் நிறுத்திவிட்டு, ஆண்டவரே, இவர்கள் எல்லாரும் என்னை நிந்தித்தார்கள், இவர்கள் எல்லாரும் என்னை கேவலமாய் பேசினார்கள், என்னுடைய இயலாமையை பார்த்து இவர்கள் பேசின பேச்சு கொஞ்சம் அல்ல, ஆனாலும் கூட அவர்களை மன்னிக்கவும் அவர்களுடைய ஆசிர்வாதத்திற்காக ஜெபிக்கவும் எனக்கு உதவி செய்யும் என்று நாம் கேட்கும் போது அவர் நமக்கு உதவி செய்வார். ஆகவே இந்த நாளிலிருந்து உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக, துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபியுங்கள். நீங்கள் ஆண்டவருக்கு பிள்ளைகளாயிருப்பீர்கள். அது மாத்திரமல்ல, அவர் உங்கள் மேல் மழையை பெய்ய பண்ணுவார் என்று வேதம் சொல்லுகிறது. மழை வேதத்தில் அநேக இடங்களில் ஆசிர்வாதத்தை குறிக்கிறது. அவரும் உங்களுக்கு ஆசிர்வாத மழையை பெய்ய பண்ணுவார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.